ஓகே, என்னோட நேம் வந்து பிரபு. நான் வந்து மேடவாக்கம் சென்னையிலேருந்து வரேன். சாரோட வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் லாஸ்ட் டூ இயர்ஸாக நான் வாட்ச் பண்ணிகிட்ருக்கேன். கொடுக்குற லெவல்ஸோட அக்யூரேசி எல்லாமே வந்து நான் மானிட்டர் பண்ணிகிட்டே இருக்கேன். ரொம்ப அக்யூரேசி நல்லா கரெக்டாக இருக்கும். ஸோ இது மாதிரி நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன். பட் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து பிஎம்ஆர் புல்ஸில் வர அந்த வீடியோஸ் மட்டும்தான் எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. ஸோ அந்த லெவல்ஸ் ஐடென்டிஃபை பண்ணுறதை நான் லேர்ன் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் கிளாஸில் ஜாயின் பண்ணேன். இதுக்கு முன்னாடி நான் ட்ரேட் பண்ணும்போது எந்த ஒரு மெத்தட்ஸும் follow பண்ணாமல் ஒரு பேசிக் ட்ரெண்ட் லைன் வச்சு மட்டும் தான் நான் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் சார் கொடுக்குற லெவல்ஸ் வச்சு பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அந்த மெத்தட்ஸ் எல்லாத்தையும் நான் லேர்ன் பண்ணணும், அந்த லெவல்ஸ் எப்படி இவங்க கொடுக்குறாங்க, எப்- அவ்வளோ அக்யூரேட்டாக எப்படி தராங்கன்றதை நான் பர்சனலாக லேர்ன் பண்ணணுன்றதுக்காக வந்து ஜாயின் பண்ணேன். எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன். நான் எதிர்பார்த்ததை விட நிறைய மெத்தட்ஸ் அண்டு லெவல்ஸ் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது, என்ன மாதிரி ப்ராஃபிட் எடுக்கிறது, லாஸ் எப்படி ரெக்கவர் பண்ணுறது, ஸோ எல்லாமே நான் லேர்ன் பண்ணிக்கிட்டேன். ஸோ எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. இதுக்கு முன்னாடி சார் கொடுக்குற லெவலை வச்சு நான் கிளாஸ் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி எடுத்தாலுமே ஆஹ் அவர் கொடுக்குற அந்த டார்கெட் வரைக்கும் நான் வெயிட் பண்ண மாட்டேன். ஒரு மினிமம் ப்ராஃபிட் வந்தோடனே க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவேன், பயந்துட்டு திரும்ப லாஸ் ஆகிடுமோ அப்படின்ட்டு. பட் ஆனால் நம்ம மெத்தட்ஸ் யூஸ் பண்ணி பண்ணும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்யூரேசி வரும்ன்றதை நான் ரியலாகவே நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் ஒரு ஃபுல் கான்ஃபிடென்ட்டில் ட்ரேட் பண்ணுவேன். சக்ஸஸ்ஃபுல்லாக என்னோடய லைஃப்பில் கொண்டு வந்துடுவேன்ட்டு எனக்கு கான்ஃபிடென்ட் வந்துருச்சு. எங்களுக்கு புரிகிற விதமாக ரொம்ப பொறுமையாக நிதானமாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லி கொடுத்தாங்க. Thank you so much.